சூன்யக்காரி அப்படின்னு சொல்றாங்கல்லம்மா, ஆதி காலத்துல இது நிறைய பேசப்பட்டது. சூன்யக்காரி வந்துருவா, சூன்யம் வச்சிருவா, ஜாக்கிரதையா இருந்துக்கோ இப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த சூன்யக்காரின்றது யாரு, யார் அப்படி சொல்றாங்க, அவங்க அப்படி என்ன சூன்யம் பண்ணுவாங்க, அதனால என்ன சிறப்பு? ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. சூன்யக்காரங்கள்ல ஆரம்பிச்சு செய்வினை, இப்ப நடக்கக்கூடிய செய்வினை வரைக்கும் ரொம்ப தெளிவா எடுத்து சொன்னதற்கு
அவங்களுக்கு மரியாதை ஒன்று தேவைப்படுதுன்னா அந்த மரியாதையை அவங்களுக்கு கொடுக்கணும். ஆக பெரியவங்களை வழங்க வணங்கணும். அதிகமாக சூனியக்காரி யாராக இருப்பாங்க, ஆக ஆக அவங்க மனது வந்து எல்லாத்தையும் இழந்து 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 அவங்க ஒரு காலத்தை கடாட்சம் இருக்காது அவங்கக்கிட்ட.
தெய்வ
ஒரு மாதிரி நெகட்டிவாக இருக்கும். எப்படின்னா இந்த ஊரே அழிஞ்சு போகும், இந்த அவன் செத்து போவான், இவன் நாசமாக போவான், இப்படி அவ சொல்லு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஹரஹர மகாதேவ். அம்மா இப்போ வரப்போகிற இந்த இருபத்தாறாம் தேதி மகா சிவராத்திரி வருது இல்லையா, அது பாருங்கள் ஆச்சரியத்தை. புதன் வியாழன் வெள்ளி இது வந்து ரெண்டு கண்ணு உள்ள நாளுன்னு சொன்னேன். அது தானாக தன்னை போலயே ரெண்டு கண்ணு உள்ள நாளில் வருது. அந்த நாளில் இந்த அம்மா உங்களை எல்லாரையுமே அங்கே வ அழைக்கிறேன். இப்போ பாருங்கள், லைவில் கூட பாருங்கள், எத்தனை பேர் பிரச்சனை பிரச்சனை கணவன் இழந்தவங்க அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடைஞ்சும் இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு டைரெக்டாக அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரியும், அது மாத்திரம் இல்லை, இதில் வந்து யாகத்தில் வச்சு பூஜை பண்ணக்கூடிய உத்திராட்சையும் உங்களுக்கு பணம் க வற்றாத செல்வம் கிடைக்கிற மாதிரி பணமும் தீர்த்தமும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நான் பண்ணுறதுல உங்களுக்காகவே மகாலட்சுமி ஹோமம், உத்தர ஹோமம், தர்த்தினியம் விலகக்கூடிய சண்டி ஹோமம், இப்படி பல ஹோமங்கள் பண்ணுறோம். ஆத்ம சாந்தி பூஜையையும் திலக ஹோமம் அதுவும் சேர்ந்து பண்ணுறோம். அதில் உங்கள் ஆத்மாக்களுக்குரியவங்களும் முன்னோர்களுக்கும் உங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்கிறதுக்காகவும் இந்த அம்மா வந்து ஜீவசமாதி கழுத்து வரையும் இது பண்ணிவிட்டு பிரார்த்தனை வச்சுருக்கேன். நைட்டு வந்து அபிஷேகம் இது இருக்குது. இதில் கலந்துக்கிட்ட வர்ற எல்லா மக்களுக்கும் அடுத்த வருஷத்துக்குள்ளே மிக சிறந்த அற்புதம் நடக்கும். இது நான் வாக்குறுதி தரேன். ராமேஸ்வரம் வில்வண்டி தீர்த்தத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்துடுங்க. அதாவது ராமேஸ்வரம் வரும்போது தர்கா ஸ்டாப்புன்னு சொல்லணும், தங்கச்சி மடம், வில்வண்டி தீர்த்தம், அவ்வளோதான். அங்கே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். அங்கே வந் எல்லாருமே வந்துடுங்க. உங் அதாவது புதன்கிழமை இருபத்தாறாம் தேதி இந்த மாதம் ரொம்ப ரொம்ப மகாசிவராத்திரி அற்புதமாக நடக்குது. நீங்கள் எல்லோரும் வருவீங்கன்னு அம்மா காத்துட்ருக்கேன். உங்களுடைய கஷ்டங்களும் உங்களுடைய குறையும் போக்குறது தான் என்னுடைய லட்சியமே. ஹரஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம்.
அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட நான்கு தலைமுறைகள் உங்களுக்கு உங்களோட முன்காலம் எப்படி இருந்தது, முன் ஜென்மத்துல நீங்க எப்படி வாழ்ந்தீங்க, உங்க மூதாதையர்கள் எப்படி இருந்தாங்க, இப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இனிமே என்ன பண்ண போறீங்க, இந்த மாதிரி நான்கு தலைமுறைகளை அருமையாக விளக்கி கூறும் ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
பஞ்சபுத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்தர் ராஜகுரு சரணம். அம்மா மகா சிவராத்திரி இருக்குது இருபத்தாறாம் தேதி. அதுக்காக நான் அன்றைக்கி கிளம்பிட்டுருக்கேன். அதோட எப்படினாலும் மக்களுக்கு கண்டினியூவாக ஏதாவது கொடுக்கணும், உண்மையை அவங்களுக்கு விளக்கணுங்கிறதுக்காக அம்மா வந்திருக்காங்க. அது ஒரு பெண்மணியாக வந்து பாவம் எடுத்துகிட்ருக்காங்க. எவ்வளோ வேலையிலையும் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து எடுத்துகிட்ருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சரிம்மா, சொல்லுங்கம்மா.
ஆ, நன்றிம்மா. ஆ, இன்னைக்கான டாபிக் என்னன்னா, இந்த சூன்யக்காரி அப்படின்னு சொல்றாங்கல்லம்மா, ஆதி காலத்துல இது நிறைய பேசப்பட்டது. சூன்யக்காரி வந்துருவா, சூன்யம் வச்சிருவா, ஜாக்கிரதையா இருந்துக்கோ இப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த சூன்யக்காரின்றது யாரு? யார் அப்படி சொல்றாங்க? அவங்க அப்படி என்ன சூன்யம் பண்ணுவாங்க? அதனால என்ன நடக்கும்?
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பத நமஸ்காரம். அம்மா நல்லா கேட்டீங்க. இந்த சூனியக்காரின்னு முதல்ல சூனியக்காரி அப்படிங்கிறத யாருன்னு தெரிஞ்சுக்கிறோங்க. ஒவ்வொரு வீட்டுகள்லேயும் சூனியக்காரவங்க இருக்காங்க, சூனியக்காரி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க, ஒவ்வொரு வீட்டுகள்லேயும் இருக்காங்க. அவங்கள நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தயவு செய்து அவங்க இதயத்தை காயப்படுத்தாமல் அவங்களுக்கு தேவை என்ன தேவை, அவங்களுக்கு பெருசாலாம் ஆசைப்பட மாட்டாங்க. அந்த தே இப்போ குழந்தைய தூக்கி கொஞ்சுறாங்க அப்படின்னா அதை நீங்கள் பிடுங்கிடக்கூடாது. அது மாதிரி சாப்பிட்றாங்க, போ சாப்பாடு கேட்குறாங்கன்னா அதை நீங்கள் பிடுங்கிடக்கூடாது. அவங்களுக்கு மரியாதை ஒன்று தேவைப்படுதுன்னா அந்த மரியாதையை அவங்களுக்கு கொடுக்கணும். ஆக பெரியவங்களை வழங்க வணங்கணும். அதிகமாக சூனியக்காரி யாராக இருப்பாங்கன்னா அறுபது வயசு ஐம்பது வயசு கணவனை இழந்து ஒரு சூனியக்காரியாக ஆகக்கூடியவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்க அம்மா அப்பாவை இழப்பாங்க, தாத்தா பாட்டியை இழப்பாங்க, தாத்தா பாட்டிக்கு அப்புறம் அம்மா அப்பாவை இழப்பாங்க, அதுக்கப்புறம் கூட பிறந்தவங்களை எல்லாத்தையும் இழப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய மன கணவரை இழப்பாங்க, கணவரை இழப்பாங்க. அதாவது ஆணாக இருந்தால் பெண்ணை இழப்பாங்க. எல்லாத்தையும் இழந்து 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 வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களில் வந்து அவங்க வயது பாம்பு எப்படி பெருசாக இருக்கும், அது அப்படி சுருங்கி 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 அது வந்து வைரங்கக்கக்கூடிய தன்மைக்கு அது வரும். அது வந்து ஜம்ப் பண்ணி பாம்பு வந்து பறக்கக்கூடிய தன்மை கிடைக்கும். அதே மாதிரி வயது ஆக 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 அவங்க மனது வந்து எல்லாத்தையும் இழந்து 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 அவங்க ஒரு காலகட்டத்தில் இறுகின மனசுக்கு வந்துடுவாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் பலிக்கும். அப்படி பலிக்கும்போது அவங்க மாதிரி வாயில் நம்ம இருந்தால் இந்த குழ இந்த குழந்தை வந்து இதாயிரும் அப்படின்னு சொல்லும்போது அதே மாதிரி முடியாமல் போகும். குடும்பத்தில் இப்போ புருஷன் கூட நிறைய குடும்பங்களில் விப அதாவது ஆக்சிடெண்ட் ஆகிறது, நிறையா குடும்பத்தில் அழிவு ஏற்படுறது, நிறையா குடும்பத்தில் வந்து வேலை நல்லா இருந்துட்டு இருக்கிற வேலை நாசமாகிறது. இதுவே உங்களை அறியாமையே ஒரு சூனியக்காரவங்க உங்கள் வீட்டில் ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொருத்தவங்க இருந்துகிட்ருப்பாங்க. உங்களை அறியாமையே ஒவ்வொருத்தவங்க இதயத்தை நீங்களே காயப்படுத்திட்டு இருப்பீங்க. அதை முதல்ல மாற்றுங்க. அது மாத்திரம் இல்லை, இதெல்லாம் தாண்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு தனியாக அவங்க தனிமையிலே விரும்புவாங்க, தனிமையிலே இருக்க விரும்புவாங்க. அவங்க எப்போவுமே வந்து இறைவனை காளியை வந்து உபதேசம் பண்ணுவாங்க. அந்த காளி அப்படிங்கிறது எப்படின்னா கெட்டவங்களுக்கும் துணை போகும். சிவபெருமான் அப்படி இல்லை, கெட்டவங்களாக இருந்தால் அவங்கள தண்டிக்கும், சிவபெருமான் தண்டிப்பார்.
அதே மாதிரி நல்லவங்களாக இருந்தாலும் இன்னி ஏதோ ஒன்று அறியாமல் ஒரு தவறுகள் செய்கிற அப்படின்னு சொல்லி தப்பு மேலே த தண்டனை மேலே தண்டனை கொடுத்து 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 அவங்கள அப்படி வடிகட்டி எடுத்து அவங்களுக்கு சிவபெருமானுடைய காட்சி கிடைக்கும். ஆனால் இவங்க காளிகளை அம்பாளை வழிபடுவாங்க. இவங்க அதிகமாக வந்து அம்பாளை வழிபடுவாங்க. இப்படிப்பட்டவங்க கிட்ட வந்து சாமியாராக இருக்கிறவங்க அவங்க அவங்கள பார்த்தாலே வந்து தெய்வ கடாட்சம் இருக்காது. அவங்கக்கிட்ட ஒரு மாதிரி நெகட்டிவாக இருக்கும். எப்படின்னா இந்த ஊரே அழிஞ்சு போகும், இந்த அவன் செத்து போவான், இவன் நாசமாக போவான், இப்படி அவ சொல்லு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நல்ல ஒரு வார்த்தை வராது அவங்க வாயில. அப்படி அப்படிப்பட்ட ஒரு ஆளுகிட்ட நீங்கள் போய் திருநூறு வாங்கவோ தாயத்து வாங்கவோ அவங்கக்கிட்ட ஏதாவது மந்திரிச்சு வாங்கவோ அப்படியெல்லாம் நீங்கள் பண்ணுனீங்கன்னா அது உங்கள் கா உங்கள் சொந்த காசில் நீங்கள் சூனியம் வைக்கிற மாதிரி. உங்களால் முடிஞ்சால் அவங்க பார்வைப்படாமல் இருக்க பாருங்கள். இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சுட்டு போயிருங்க. என்ன கேட்குறாங்களோ உதவி செஞ்சுட்டு போங்க, அதான் நல்ல.
அம்மா, நீங்க இப்ப சொன்னது கரெக்டு தான். நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திலயுமே ஏதோ ஒரு பிரச்சனையை கலப்பக்கூடிய ஒரு நபர் இருப்பாங்க. அவங்கள கூட நம்ம சூனியக்காரி அப்படின்னு சொல்லலாம். ஆனா பொதுவாவே ஆதி காலத்துல எதனால இந்த பேர் வந்தது, அது யார் அவங்க?
அம்மா இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த அது ஆதி காலத்தில் ரொம்ப பேர் இருந்தாங்க. அதாவது இவங்க சொந்த குழந்தையவே பலி கொடுப்பாங்க, கடவுளுக்கு காளிக்கு பலி கொடுப்பாங்க. இவங்க வந்து ரொம்பவும் வந்து பிரபஞ்சத்தை நம்புவாங்க. எப்படி நம்புவாங்க, அந்த அந்த காலத்தில் மூட நம்பிக்கை சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இவங்க ஒரு விஷயம், அதாவது இறந்து இந்த கொமரியாக கண்ணி கழியாத குழந்தை இறந்து போனால், அந்த கொ தலைப்பிள்ளை இறந்து போனால் இதை தோண்டி எடுத்துகிட்டு வந்து அந்த பிரேதத்தை வச்சு பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணி ஒரு குடும்பத்தை அழிக்கணும், இவங்கெல்லாம் அழிக்கக்கூடிய செயல்களை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க தாம்மா உண்மையான அந்த காலத்து சூனியக்காரவங்க. இவங்களை வந்து தான் இவங்க எப்படின்னா குகைக்குள்ளே இருப்பாங்க, காட்டுக்குள்ளே இருப்பாங்க. ஆனால் ஒரு நபரை அழிக்கணுங்கிறதுக்குன்னே தேடி போவாங்க, வாழ வைக்கணும்னு இவங்களை தேடி போக மாட்டாங்க. இவங்க தான் சூனியக்காரவங்க. ரெண்டாவது இவங்களுடைய மரணமும் ரொம்ப கொடூரமாக, தனியாக அனாதையாக புழு வச்சு ஒரு மாதிரி அந்த அந்த இறந்து போன உடலை வந்து எந்த ஒரு காக்கை காக்கையோ புழுவோ எலியோ எதுவுமே திங்காது. அதுவாக ஊதி வெடித்து புழு வச்சு கொடூரமாக இறப்பாங்க. இதெல்லாம் பார்த்து பார்த்து தான் இந்த சூனியக்காரவங்களே தன்னை தானே திருத்தி மாற்றிக்கிட்டாங்க.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா, சூன்யக்காரங்கன்னா யாரு அப்படின்னு. ஆனா இப்ப நம்ம இருக்கிற காலகட்டத்துல இந்த சூன்யக்காரங்க பிரச்சனை இல்லை தானே?
இப்போ இருக்காங்க, தான் குடும்பத்தில் ஒருத்தவங்கிறவங்க இருக்காங்க. இன்னும் ஒன்று, இந்த மாதிரி நெகட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு ஆளுகளை சொந்தக்காரவங்களே போய் தேடி போய் அவங்கள்ட்ட கெட்டது செய்ய சொல்லுவாங்க.
நம்ம செத்தாலும் பரவாயில்ல, இப்போதைக்கு இன்றைக்கி பணம் கிடச்சா போதுங்கிற மாதிரி செய்யக்கூடியவங்க நிறையா நபர் இப்போவே இருந்துட்டு தான் இருக்காங்க.
இப்ப அந்த மாதிரி மத்தவங்களுக்கு கெடுதல் செய்யறதுக்காக நம்ம ஒரு சூன்யக்காரங்க மாதிரியான ஆள்களை தேடி போறோம், கெடுதலும் செய்யறோம். அது எதிரியா இருக்கலாம், இல்ல வீட்டுல இருக்கக்கூடிய நபரா கூட இருக்கலாம். அந்த மாதிரி கெடுதல் செய்யும் பொழுது அது இவங்களே திரும்ப தாக்காதா?
அம்மா, ராமேஸ்வரத்தில் ஒரு சாமியார் இருந்தார்மா. அவர் வந்து இந்த செய்வனை செய்யக்கூடியவர் தான் அவர். அவர் வந்து ஜின்னு வச்சுருந்தார். அவர் ஜின்னு வச்சுருந்தார். இப்போ ஜின்னு வச்சுட்டு ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு யாசகம் வாங்குவார். அது கொடுக்குற ஒரு வட்டம் கேட்க போகும்போது அந்த யாசகம் போட போகிற இடத்துல அந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்திருக்கு. அந்த பொண்ணை இவர் விரும்பிட்டார். விரும்பி கேட்டிருக்காரு, நீ எனக்கு என் கூட வா அப்படின்ட்டு. நீ அழகாக இருக்க, நீ என் கூட வா அப்படின்னு கேட்கும்போது சாமியார் சாமியார் எப்படி இருப்பாங்க? அழகாவா இருப்பாங்க? ஜீன்ஸ் ஜீன்ஸ் போட்டு அந்த மாதிரி இருப்பாங்களா? இப்போ உள்ள சாமியார்கள்லாம் ஜீன்ஸ் ஜீன்ஸ்லாம் போடுறாங்க. ஆனால் சாமியார் அப்படின்னாலே வந்து அவங்க சிவனடியார்கள்னால அவங்க வந்து சி சிவனுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதைத்தான் உடம்புல அணிவிச்சிருப்பாங்க. யாரை பிடித்திருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் தன்னுடைய உடைகளும் தன்னோட செயல்களும் உடுத்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணை விரும்பவும் அந்த பண்ணையாருக்கு வந்து ஒரே ஒரு பெண்ணு. அப்போ இந்த பெண்ணை நாங்கள் எப்படி இவர் கொடுக்க போகிறோம்னு சொல்லி அழுதுட்டு இருக்கும்போது சாதாரண ஒரு சிவபக்தர் ஒருத்தர் அந்த தெருவில் வந்து இப்போ யாசகம் கேட்டு வரும்போது, அந்த சாமி வந்து இப்படி சொல்லிட்டு போயிடுச்சு, நீ வேற இப்படி வந்திருக்கியப்பா அப்படின்னு கேட்கும்போது, ஐயா எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீங்கள் ஏதோ மனக்குழப்பத்தில் இருக்கீங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கு பிச்சை போடும்போதும் ஒருத்தவங்களுக்கு யாசகம் பண்ணும்போதும் சில பேர் நிறைய எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேர் மனக்குழப்பத்தில் இருப்பாங்க. ஆனால் அவங்கள்ட்ட காசு இல்லாமல் இல்லை, அந்த மனக்குழப்பத்தில் அவங்களுக்கு யாசகம் போட முடியாமல் இருப்பாங்க. அதுக்காக யாசகம் வாங்குறவங்க கண்டிப்பாக மற்றவங்கள திட்டவோ சபிக்கவோ கூடாது அப்படிங்கிறதுக்கும் இந்த கதை. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி என் பொண்ணை வந்து அந்த சாமியார் கேட்டிருக்காரு, சரி நீங்கள் கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. சொல்லிவிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு ஊருக்கும் போய் ஒவ்வொரு கோயில்லையும் இருந்து அந்த அடிமண்ணை எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து இந்த அந்த அந்த ஆள் எந்த நாளில் கூப்பிட்ருக்காரோ அந்த நாளைக்கு இந்த பண்ணையார் வீட்டில் வந்து தன்னுடைய இந்த பொண்ணை காளி வேஷம் போட்டு மாலையெல்லாம் அணிவிச்சு காய்கறியெல்லாம் வந்து பல்லு இதெல்லாம் வச்சு அப்படியே காளி மாதிரியே இவளை உருவாக்கி சாம்பிராணி புகை எல்லாத்தையும் போட்டு இந்த மண்ணையும் வச்சு உருவம் புடி பிடிச்சி, நீ தான் இந்த உலகத்தை காப்பாற்றுறது, நீ தான் அப்படியாது மனம் அது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி. இவருக்கு மந்திரம் தெரியாது. எந்தெந்த கோயில் போயிட்டு வந்தாரோ அத்தனை கோயிலுடைய பேரை எழுதி வச்சுட்டு ஒவ்வொரு பேரையும் உச்சரித்து சாம்பிராணி புகை போட்டுகிட்டே இருந்திருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, அங்கே அதாவது இந்த ஒரு கொடூரமான செயல்களை செய்யக்கூடிய ஒரு இவர். இவர் என்ன பண்ணியிருக்காரு, குட்டிச்சாத்தானை ஏவி விட்டுருக்காரு. குட்டிச்சாத்தான் அங்கேருந்து விறுவிறுன்னு வந்திருக்கு இந்த வீட்டுக்கு. பார்த்தா உள்ளே போக முடியல. அது ஒரு ஒரு பயங்கரமாக அதுக்கு ஒரு பயத்தை உருவாக்கியிருக்கு. குட்டிச்சாத்தான் எப்படி உருவாகிறதுங்கிறத நான் அடுத்தாப்பில் உள்ளதில் சொல்கிறேன். பயங்கரமாக இதாக இருக்குது. அதுக்கப்புறம் இவர் திருப்பி அவர்கிட்ட போயிருக்கு, என்னால் முடியல, அங்கே ரொம்ப இதாக இருக்குது, உள்ளே நுழைய முடியல, ரொம்ப சக்தி அதிகமாக இருக்குன்னு மறுபடியும் அனுப்பிச்சிருக்காரு. இப்படி ரெண்டு தடவை மூணு தடவை அனுப்பும்போது இவருக்கே ஒரு மாதிரி மன குழப்பமாகி பா வயிற்ற கலக்கிருச்சு. குட்டிச்சாத்தானுக்கு ரொம்ப சுத்தபத்தமாக சிறுநீரகம் கூட கழிக்கக்கூடாது, அதை மாத்திரம் ஏவ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவர் பாத்ரூம் போகவும் வந்து ஓகமா என்ன அனுப்பிச்சுட்டு நீ பாத்ரூமில் வந்து உட்காந்துருக்கியான்னு ஓங்கி ஒரு தலையில் அடித்து அவர் அந்த இடத்துலையே இறக்க செஞ்சிருச்சு. அப்போ இதில் என்ன நடக்குதுன்னா, நம்ம தீயதுகள் யாருக்கு செய்தாலும் அந்த அதை செய்வினை செய்வினை செய்வதவர்களுக்கே திருப்ப வந்து சேரும். இதுதான். அதனால் செய்வினையை செய்யாமல் அவங்கள எப்படி உங்களாலேயே அவங்க அந்த கெட்டவங்களை நமக்கு எதுவும் துன்பம் தர வேண்டாம், அவங்க தன்னைத்தானே வந்து ஒதுங்கி போனால் போதுங்கிற எண்ணத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றி தருங்கிறதுக்கு தான் இந்த க கருத்தும் கதையும் சொல்லியிருக்கேன்.
சிறப்பு, ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. சூன்யக்காரங்கள்ல ஆரம்பிச்சு செய்வினை, இப்ப நடக்கக்கூடிய செய்வினை வரைக்கும் ரொம்ப தெளிவா எடுத்து சொன்னதற்கு நன்றிம்மா.
ஹரஹர் மகாதேவ்.